இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னா, இன்னைக்கு ஒரு தாமரை விதையை வச்சு லட்டு தான் பண்ண போகிறோம். தாமரை விதைனா மக்கானான்னு சொல்லுவாங்க. எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அந்த மக்கானாவை வச்சு அதோட நிறைய ஹெல்த்தியான ஒரு பாதாம் முந்திரி எல்லாமே சேர்த்துட்டு ஒரு ஹெல்த்தியான ஒரு லட்டு வந்து செய்ய போகிறோம். அந்த லட்டை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். நான் தாமரை விதை வந்து ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். ஒரு பாக்கெட்டில் 50 கிராம் வந்து இது வந்து வெயிட்டே இருக்காது, இந்த மாதிரி தக்கையாட்டம் தான் இருக்கும். இது ஒரு 50 கிராம் தாமரை விதை எடுத்திருக்கேன். ஒரு 50 கிராம் பாதாம், ஒரு 25 கிராம் இருக்கும் முந்திரி, ஒரு கைப்பிடி அளவு நம்ம வேர்க்கடலை, ஒரு 50 கிராம் கிட்ட எள்ளு, கருப்பு எள்ளு, அதோட சேர்ந்து வெல்லம் சேர்த்துட்டு நம்ம லட்டு பிடிக்க போகிறோம். இதை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து வறுத்துருவோம். இந்த தாமரை விதை வந்து இந்த மக்கானா அப்படின்னு சொல்கிறத வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட்டு வறுத்துருவோம். இது வந்து நல்ல மொறு மொறுன்னு நல்லா வறுக்கிற அளவுக்கு கலர் மாறி நல்லா மொறு மொறுன்னு வறுக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துருவோம். இந்த மக்கானா வந்து நல்லா வறுபட்டு போச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து கொட்டிடுறேன். இதை ஒரு பிளேட்டில் கொட்டும் போது இந்த பருப்பெல்லாம் தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டுங்க. இந்த மக்கானாவை நான் தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டியிருக்கேன். கொட்டிட்டு இப்போ எல்லாத்தையுமே இந்த முந்திரி, இது பாதாமு, வேர்க்கடலை, முந்திரி, இந்த மூணத்தையுமே ஒன்றா போட்டு வறுத்துட்றேன். இந்த பாதாமு, முந்திரி, வேர்க்கடலை வறுபட்டு போச்சு. இதை நான் தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டிடுறேன். ஏன் தனித்தனியாக கொட்டுறேன் அப்படின்னு நம்ம நினைக்கி நம்ம தனித்தனியாக தான் வறுக்க போகிறோம், பவுட்ரு பண்ண போகிறோம். இப்போ வந்து எள்ளு ஒரு 50 கிராம் எள்ளை வந்து ஏற்கனவே சட்டி நல்லா சூடாக தான் இருக்குது. இது வந்து டப்புன்னு வறுபட்டுரும். இது ரெண்டு பெரட்டு பெரட்டினாலே அந்த டப்பு டப்புன்னு வெடிச்சிரும். இந்த அளவுக்கு வெடித்த உடனே நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அந்த சூட்லேயே நல்லா வறுபட்டுரும். இந்த எள்ளும் நல்லா வறுபட்டு போச்சு. இதை வந்து இன்னொரு பிளேட்டில் தனியாக தான் கொட்டுறேன். இந்த இதில் வந்து எள்ளில் வந்து எண்ணெய் பசை இருக்கிறதுனால சீக்கிரத்தில் மிக்சியில் சூடு ஏறிட்டு அப்படின்னம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிடும். அதனால் நான் தனித்தனியாக இப்போ இதை பவுட்ரு பண்ணணும். இதை ஆற வச்சுட்டு இதை ஃபஸ்ட்டு வந்து இந்த மக்கானாவை போட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இந்த இதை பாதாம் இது எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி அந்த மக்கானா பவுடரோடய சேர்த்து கொட்டிட போகிறேன். இந்த எள்ளையும் பவுட்ரு பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். நான் வந்து இந்த மூணு மாவுமே தனித்தனியாக அரைச்சி உள்ள ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்ருவோம் எல்லாம் ஒன்றா வர வரைக்கும். அதுக்குள்ளே என்ன பண்ணுவோன்னா இதை நான் அப்புறமா கலந்து விட்டுக்கிறேன். இதில் வந்து ஒரு 50 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். அதாவது மக்கானா எந்த அளவு எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு நீங்கள் வெல்லம் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே பாதாம் இதுலலாம் கொஞ்சம் ஸ்வீட்டு கொஞ்சம் இருக்கும். அதனால் அதில் 50 கிராம் வெல்லம் எடுத்தாலே போதும். ரொம்ப ஸ்வீட் கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா 50 கிராமுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே எடுத்தாலே போதும். இது வந்து முங்குற அளவுக்கு கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கிட்ட தண்ணி சேர்த்துக்கிடும்.
சேர்த்துட்டு அடுப்பை பற்ற வச்சு நல்லா வெல்லத்தை வந்து நல்லா கரைய விட்டுருவோம். அதில் மண் தூசி இருந்தால் வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த வெல்லம் வந்து இந்த மாதிரி நுரை அடித்து வரணும். நுரை அடித்து வந்துட்டு லைட்டாக அப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இது கரெக்டாக இருக்குது. நான் இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த நுரை வர்ற அளவுக்கு நல்லா வெல்லத்தை கரைச்சி விட்டுக்கணும். இப்போ வந்து இதில் அடுப்பை நான் ஆஃப் பண்ணிடுறேன். நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். வாசனைக்கு வந்து 1.25, கொஞ்சம் நான் சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால கொஞ்சம் 1.25 ஸ்பூன் கிட்ட சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை நல்லா அப்படி கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு நல்லா வடிச்சிட்டு அந்த மாவுலேயே ஊற்றி கிளறிடலாம். இப்போ வந்து நான் வடிச்சிட்டு வெல்லத்தை வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா சேர்த்துட்டு நல்லா மாவை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிடுவோம். இது வந்து இந்த அளவுக்கு நல்லா இப்படி உதிரி உதிரியாக தான் இருக்கும். இதை விட நிறைய பாகு இது பண்ணோம் அப்படின்னம்னா அப்படியே மாவு வந்து அப்படியே உருண்டை பிடிக்கிறதுக்கு முடியாமல் உடஞ்சிக்கிட்டே இதாகிட்டே போகும். அதனால் இந்த அளவுக்கு கரெக்டான பக்குவத்தில் வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி முந்திரி பருப்பு வறுத்து கொட்ட போகிறேன். நான் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் விட்டுருக்கேன். இந்த முந்திரி பருப்பை சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு லேசாக அப்படி வறுத்துட்டு நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அதுலேயே சூட்லேயே வெந்துடும். அந்த நெய்யோடவே அப்படியே சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இதையும் நல்லா அப்படி கலந்து விட்டுட்டு எல்லா பக்கம் முந்திரி பருப்பு வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிக்க வேண்டியதான். வந்து கொஞ்சம் அப்படி கை தாங்குற அளவுக்கு சூடு ஆறிட்டு இந்த அளவுக்கு இருந்ததுன்னா அப்படியே நல்லா அப்படி பிசைஞ்சு கொடுத்துருவோம் கையாலேயே. சூடு தாங்குற அளவுக்கு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இது பண்ணிக்கோங்க. ரொம்பயும் ஆற விட்டிங்கன்னா உருண்டை பிடிக்க முடியாமல் அளவு ஆகிடும். லேஸ் வெது வெதுப்பு சூடு இருக்கும் போதே இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துட்டோம்னா இப்போ வந்து உருண்டை பிடிச்சிடலாம். இது கரெக்டான உருண்டை வருது. இதே மாதிரி இந்த மாதிரி எல்லா உருண்டையுமே நல்லா பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த லட்டு வந்து சத்தான லட்டு வந்து எங்கள் வீட்டில் பிடிச்சி செஞ்சிட்டோம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.